Hi hello friends, welcome to my channel. நான் தான் உங்கள் கண்ணன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் ஆல்ரெடி எல்லா வகுப்புலையும் எல்லா யூனிட்லையும் ஒவ்வொரு யூனிட்டில் இருக்கிற இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எட்டாம் வகுப்பில் ஏழாவது இயலில் உள்ள படைவேழம் அப்படிங்கிற கவிதை பேழல் உள்ள இம்பார்ட்டண்டான ஒன் மார்க் கொஸ்டின்ஸ் தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணால் அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். படைவேழம் அப்படிங்கிற கவிதை பேழையில் என்னது ஃபஸ்ட்டு நான் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத நான் கதை மாதிரி சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம இருக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்க்கலாம். அதாவது இந்த பாடலில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு கலிங்கத்து பரணியிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு பாடல் தான் இந்த பாடல். பரணின்னு அப்படின்னு சொல்லிட்டாலே ஒரு போரில், அதாவது ஒரு பெரிய போர், 1000 யானைகளை கொண்ட போரில் ஒரு வெற்றி பெற்ற மன்னனை பற்றி பாடக்கூடிய இலக்கியம் தான் பரணி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதுவுமே பார்த்தீங்கன்னா கலிங்கத்து பரணியில ஒரு பாடல் தான். ஸோ கண்டிப்பாக இதுவுமே ஒரு போரில் வெற்றி பெற்ற கதையாக தான் இருக்கும், அதை பற்றின பாடலாக தான் இருக்கும் அப்படிங்கிறது கரெக்டாக எக்ஸாக்டாக அதுதான். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சோழன் படையை கண்ட கலிங்கர், அதாவது சோழன் படை தாக்குதலை கண்ட கலிங்கர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் ஒரு போருக்கு போயிருக்கும்போது அவர் பண்ணுற அந்த போர் விதம், அதாவது அவர் ஃபைட் பண்ணுறது எல்லாமே பார்த்து, அவர் பண்ணுறதை பார்த்து ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க எல்லாமே இவர் என்ன இந்த மாதிரி பண்ணுறாரு, நம்ம எப்படிதாவது தப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தப்பிக்கிறதுக்கு என்னென்ன சாத்தியங்கள்லாம் இருக்கோ அது எக்ஸாம்பிளுக்கு நான் என்ன சொல்லலாம்னா, பக்கத்தில் ஆறு ஓடிக்கிட்டு இருந்தால் அந்த ஆற்றுல குதித்து எஸ்கேப் ஆகிறதும், பக்கத்தில் குகைகள் எல்லாமே இருந்தாலும் அதுலேயும் போய் எஸ்கேப் ஆகிறதும், இந்த மாதிரி என்னென்ன சாத்தியம்லாம் இருக்கோ அது மூலமாக அவங்க வந்து தப்பிக்க தான் பார்க்குறாங்க அவரோட படை தாக்குதல்களை பார்த்து. அதை பற்றி எழுதியிருக்கிற பாடல் தான் இந்த படைவேழம் அப்படிங்கிற கவிதை பேழை. இப்போ இந்த பாடலோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா செயங்கொண்டார். செயங்கொண்டார் தான் இந்த பாடலோட ஆசிரியர். இவரோட ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா தீபங்குடி அப்படிங்கிறது தான் இந்த ஆசிரியரோட ஊர். எந்த படைவேழம் அப்படிங்கிற பாடலோட ஆசிரியர் செயங்கொண்டார். அவரோட ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா தீபங்குடி. இவர் முதற் குலோத்துங்க சோழனுடைய அவைக்கள புலவராக திகழ்ந்தார். அதாவது இவர் முதற் குலோத்துங்க சோழனுடைய அவைக்கள புலவராக திகழ்ந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த செயங்கொண்டார். அதாவது படைவேழம் அப்படிங்கிற பாடலை எழுதினவர். இவரை பரணிக்கோர் செயங்கொண்டார் என்று புகழ்ந்தவர் சொக்கநாத புலவர். அதாவது இவர் முதற் குலோத்துங்க சோழனுடைய அவைக்கள புலவராக இருந்திருக்கிறாரு. இவரை வந்து பரணிக்கோர் செயங்கொண்டார் அப்படின்னு புகழ்ந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சொக்கநாத புலவர். அதாவது சொக்கநாத புலவர் இந்த செயங்கொண்டாரை எப்படி புகழ்ந்திருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரணிக்கோர் செயங்கொண்டார் அப்படின்னு புகழ்ந்திருக்கிறாரு. கலிங்கத்து பரணி 96 வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்றான பரணி வகையை சார்ந்த நூல். அதாவது கலிங்கத்து பரணி அப்படிங்கிறது 96 வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்றான பரணி வகையை சார்ந்த நூல் தான் இந்த கலிங்கத்து பரணி. தமிழில் முதல் முதலில் எழுந்த பரணி இந்நூலே ஆகும். அதாவது தமிழில் முதன் முதல்ல எழுந்த பரணி இந்த நூல் தான். எதுன்னு பார்த்தீங்கன்னா கலிங்கத்து பரணி.
இது முதலாம் குலோத்துங்க சோழன் அவருடைய படைத்தலைவர் கருணாகர தொண்டைமான் ஆகியோரின் கலிங்க போர் வெற்றியை பேசுகிறது. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், பரணி அப்படின்னாலே போரில் ஜெயிச்சவங்களை பற்றி பாடக்கூடியதான் இந்த கலிங்கத்து பரணி அப்படிங்கிறத சொன்னேன், அதாவது பரணின்னு சொன்னேன். அதே மாதிரி தான் இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் குலோத்துங்க சோழன் அவருடைய படைத்தலைவர் கருணாகர தொண்டைமான் அவங்களோட கலிங்க போர் வெற்றியை பற்றி தான் இந்த பாடல் வந்து பேசுது அப்படிங்கிறத இந்த பாடலில் வந்து அவர் எழுதியிருக்கிறாரு. இந்நூலை தென்தமிழ் தெய்வ பரணி என்று ஒட்டக்கூத்தர் புகழ்ந்துள்ளார். அதாவது இதில் ஒரு சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சு, தென்தமிழ் இல்லை தென்தமிழ் தெய்வ பரணி என்று ஒட்டக்கூத்தர் புகழ்ந்துள்ளார். அதாவது இந்த நூலை தென்தமிழ் தெய்வ பரணி அப்படின்னு ஒட்டக்கூத்தர் வந்து அதை வந்து புகழ்ந்து சொல்லியிருக்கிறாரு. கலிங்கத்து பரணி கலித்தாலிசையால் பாடப்பெற்றது. அதாவது கலிங்கத்து பரணி கலித்தாலிசையால் பாடப்பெற்றது. 599 தாளிசைகள் கொண்டது. அதாவது கலித்தாலிசையால் பாடப்பெற்றதான் இந்த கலிங்கத்து பரணி. அதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 599 தாளிசைகள் கொண்டது. போர் முனையில் 1000 யானைகளை கொன்று வெற்றி கொண்ட வீரரை புகழ்ந்து பாடும் இலக்கியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பரணி. அதாவது ஒரு 1000 யானைகளை கொண்ட போரை எதிர்த்து அந்த போரில் வின் பண்ண ஒரு வெற்றி பெற்ற அரசனை பற்றி பாடக்கூடிய இலக்கியம்தான் இந்த பரணி அப்படிங்கிற இலக்கியம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருள். சொல்லும் பொருளில் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரளி காலன், கரி யானை, தூறு புதர், அருவர் தமிழர், உடனரன் சினந்து எழுந்தன, வலிவர் நலிவு ஓடுவர், பிலம் மலைக்குகை, மண்டுதல் நெருங்குதல், இறைஞ்சினர் வணங்கினர், முளை மலைக்குகை. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருளில் கொடுத்துருக்குறாங்க. இவ்வளோதாங்க படைவேலம் அப்படிங்கிற ஒரு இசைப்பேலை, சாரி கவிதை பேழையில் உள்ள இம்பார்ட்டண்டான 1 மார்க் கொஸ்டின்ஸ் எல்லாமே. கவிதை பேழைன்னு எடுத்துக்கிட்டாலே எப்போவுமே சிம்பிளான ஈஸியான கொஸ்டின்ஸ் தான் இருக்கும், ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த படைவேலையுமே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. உங்களுக்கு எல்லாமே இந்த பாடம், அதாவது இந்த லெசன், இந்த கவிதை பேழை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணால் அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோகள் பார்க்கணும் அப்படின்னா இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, நம்ம பார்த்த எல்லா பிடிஎஃப் கொஸ்டின்ஸுமே நம்மளோட டெலிகிராம் சேனலில் நான் பிடிஎஃபாக அப்லோட் பண்ணிடுவேன். நீங்கள் இன்னும் நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணலை அப்படின்னா நான் சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், அதை ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் டெலிகிராமில் ஜஸ்ட் என்னால் முடிந்ததுன்னு டைப் பண்ணாலே நம்ம சேனலில் காமிக்கும், அது மூலமாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.